ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் என்னங்க? அனைவருக்கும் வணக்கம். என் முதல் தெய்வமான என் தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் இதுவரை எனக்கு வழிகாட்டிய எனது குருமார்கள் அனைவரையும் வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். முகுந்தன் ஐயா வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிஜமா நான் வந்தோன்னே பார்த்தேன், ஐயா வரல. சரி, ஒருவேளை பிஸியா இருக்காரு ரொம்ப, இன்னைக்கு வரலையோன்னு நினைச்சேன். கரெக்டா நான் பேசுற டைம் வந்துட்டாரு. ஏன்னா ஐயாவோட மாணவி தான் நானு. அதை சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், பெருமை. ஏன்னா அவருக்கு ஏஜ் அதிகம் தான், ஆனா பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுறாரு, நம்பாதீங்க. நிறைய விஷயம் தெரியும். இல்லைங்க உண்மையா. நான் ஐயாவை பார்க்கும் போதெல்லாம், ஆனா நான் ஜாஸ்தி பேச மாட்டேன், இது நீங்க நம்பிதான் ஆகணும். உண்மை, நான் ஜாஸ்தி பேசுனதே கிடையாது. ஐயா கூட நினைக்கலாம், கிளாஸ்லயும் நான் கொஸ்டின் கேட்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா இவரை பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி எதை கேட்டாலும் சொல்லுவாருங்க. ஜோதிடத்துல திடீர்னு டவுட் வரும், கேட்பாங்க, புக்கு பார்க்க மாட்டாரு, யோசிக்க மாட்டாரு, உடனே ஆன்சர் வரும். எப்படி இவரால முடியுது? ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன், நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். எங்க அப்பாட்ட கூட நிறைய தடவை ஐயாவை பத்தி நான் பேசியிருக்கோம், நானும் அப்பாவும். என்னன்னா இறை அருள், இறை சக்தி, அதே மாதிரி அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையா இருக்கு அவருக்கு. அந்த மாதிரி ஒரு குருவோட தொடர்பு அவர்கிட்ட படிச்சோம் அப்படின்னாலே நம்மளும் புண்ணியம் ஆயிடுவோம் நான் நம்புறேன். இது வந்து எங்க அப்பா வழிகாட்டின விஷயம். இந்த சபையில நான் இன்னொரு விஷயத்த பகிர்ந்துக்க விரும்புறேன். போன வாரம் எனக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அந்த அம்மா வந்து உக்காந்து டேபிள்ல ஜாதகத்தை வச்ச உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. நான் என்னடா நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள இந்த அம்மா அழறாங்களேன்னு எனக்கு பயங்கர ஒண்ணுமே புரியல. அவங்க அந்த அம்மா, அவங்க ஹஸ்பண்ட், அப்புறம் அவங்க குழந்தைங்க 2 பேரு. ஏன் அழறீங்கம்மா, இருங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தானே நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணணும், ஏன் அதுக்குள்ளேயே நீங்க அழறீங்கன்னு நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அந்த அம்மா சொன்ன விஷயம், இப்படி கூட ஜோதிடர்கள் இருப்பாங்களா? நான் வந்து எல்லாரையும் தப்பு சொல்லலைங்க, எனக்கு தோணுச்சு இந்த சபையில இதை சொல்லணும்னு நான் நினைச்சேன். தவறா இருந்தா ஜோதிட குருமார்கள் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நானும் புதுசுதான் ஜோதிடத்துக்கு, ரொம்ப இப்பதான் கொஞ்சம்.
இது சொல்லலாமா கூடாதான்னு எனக்கு தெரியல. ஆனா என் மனசுல உறுத்திட்டு இருக்க விஷயம். ஏன்னா எங்க அம்மாவும் ஜோதிடர், அம்மாவும் இங்க இருக்காங்க. ஆனா நான் அம்மாட்டையும் இதை ஷேர் பண்ணல. ஆனா எப்படியாவது வெளியே தெரியப்படுத்தணும்னு எனக்கு மனசுல இருந்துட்டே இருந்தது. அந்த அம்மா ஒரு பேப்பர் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு, நான் ஒரு இடத்துல போய் ஜாதகம் பார்த்தேங்க, உங்க கணவர் அடுத்த மாசம் இறந்துடுவாரு அப்படி எழுதியிருக்காங்கங்க. இந்த நாள், இந்த கிழமை, இந்த டைம் இப்படி எழுதி கொடுக்கறது நியாயமான்னு எனக்கு புரியல. ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் அது தப்பு. அப்படியே தெளிவா எழுதி கொடுத்திருக்காரு. அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? ஜோதிடத்தை வெறுத்துட்டாங்க அவங்க, அவ்வளோ நம்பிக்கை. ஏன்னா எங்கிட்ட வந்து ஒரு 2 தடவை அவங்க பார்த்துட்டு போயிருக்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை ஏன் அங்க போய் பார்த்தாங்க அது எனக்கு தெரியல, அது நமக்கு தேவையும் இல்லை. அப்படி வந்து என்கிட்ட அந்த பேப்பரை கொடுத்தாங்க. உண்மையிலேயே மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வழிகாட்டக்கூடிய இடத்துல பகவான் நம்மள உட்கார வச்சிருக்காரு. கடவுளுக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு அவருக்கு அப்புறம் நமக்கு தான் தெரியும். நம்மளால மட்டும்தான் ஒருத்தவங்களை நல்வழிப்படுத்த முடியும், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய. அதனால இது வந்து ஒரு ரெக்வஸ்டா தான் நான் கேட்கிறேன். தப்பா இருந்தா, ஏன்னா எங்க குரு இருக்காங்க, தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. போன வாரம் ஒரு நடந்த விஷயம் அதை பதிவு பண்ணணும்னு என் மனசுல தோணிட்டே இருந்தது. நான் அம்மாட்ட கூட இதை ஷேர் பண்ணல, இப்பதான் நான் சொல்றேன். சரிங்க, இப்போ எனக்கு கொடுத்த தலைப்பு 8ஆம் பாவகம். அதே மாதிரி 8ஆம் பாவகம் அப்படின்னாலே பொதுவா நம்ம ஜோதிடத்துல 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம் சொல்லுவோம். அதுல 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் பெரிய பாதிப்பு நமக்கு வராது. 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது உண்மை. அதுல 6ஆம் இடம் வந்து ஹைலைட், அதிகமான நெகட்டிவ் நமக்கு கொடுக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். அதே மாதிரி இந்த இடத்துல 8ஆம் பாவகம் ஏன் நான் பேசணும்னு ஐயாட்ட சொன்னேன்னா, இந்த இடத்துல 8ஆம் பாவகத்துக்கு ஒரு தெளிவு கிடைச்சது எனக்கு. நான் வந்து ஒரு ஜோதிடம் கத்துக்கும் போது படிக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் ஐங்கரன்ல தான் படிச்சேன். அந்த குருமாருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்ப கிளாஸ் எடுக்கும் போது சொன்னாங்க, லக்னாதிபதி 8ல, ஏன்னா ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம்ங்கிறது, லக்னாதிபதி 8ல போய் மறைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கை வந்து முன்னேறவே முடியாது, கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்காது, ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்தாங்க. ஆக்சுவலி என்னன்னா, நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸ் எடுக்கும் போது நம்ம ஜாதகத்தை வச்சு, இதுதான் வேலையே, நம்ம ஜாதகத்தை வச்சு நல்ல பாயிண்ட்ஸ் வந்தா சூப்பர் அப்பா, அன்னைக்கு ஃபுல்லா மைண்ட் செமையா இருக்கும். அதே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா முடிஞ்சுது, ஏற்கனவே டென்ஷனு. இதுல வேற இந்த ஏன்னா நான் மீன லக்னம், என்னுடைய லக்னாதிபதி 8ல போய் மறைஞ்சிட்டார். எனக்கு கிளாஸே எனக்கு பிடிக்கல. அந்த சாரை பார்த்து எனக்கு அவ்வளவு டென்ஷனு. ஆனா ஒரு நல்ல வார்த்தை சொல்லக்கூடாதா, ஏற்கனவே ரொம்ப டென்ஷனா இருக்கும். அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க, யார் வந்தாலும் 8ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா நீ கஷ்டப்படுவ கஷ்டப்படுவ, இதேதான். ஒரு நாள் எங்க குரு பயிற்சி யாகத்துக்கு இங்க வந்து நான் அட்டன் பண்ணேன் எங்க அம்மா கூட. அப்ப உயர் திரு தங்கப்பாண்டியன் ஐயா சொன்னாங்க, என்னுடைய லக்னாதிபதி 8ல மறைஞ்சிட்டாரு, அப்ப என்னுடைய ஜாதகத்தை என்னுடைய குரு பார்த்து சொன்னாரு, நீ ஜோதிடத்துல பயங்கர பேர் புகழ் எடுப்ப, வாழ்க்கையில உனக்கு சுபிக்ஷமா இருக்கும்னு சொன்னாரு. உண்மையிலேயே அன்னையில இருந்து என் மைண்ட் செட் மாத்தி. ஏன் அப்படின்னா ஒரு குருவோட வழிகாட்டுதல், அவர் அன்னையில இருந்து அவர் எங்க பார்த்தாலும் எனக்கு தெய்வமா தெரியறாரு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நமக்கு நடக்குது நடக்கல செகண்டுங்க, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த பாசிட்டிவ், அந்த வைப்ரேஷன் தான் நம்மளை ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படின்னாலே பொதுவா நம்மளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான இடம் இல்லைன்னு அர்த்தம். மெயினா ஜோதிடர்களுக்கு 8ஆம் இடம் வலுவா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா அடுத்தவங்களுடைய ரகசியம் எல்லாம் நமக்கு தெரியும். ஒரு கிளைண்ட் வந்தா அவங்களுடைய ரகசியங்களை எல்லாம் நம்ம ஓப்பனா சொல்லிடுவோம். அதனால பல பிரச்சனையும் வருது, அவங்க பயப்படுவாங்க, அது வேற விஷயம். அப்ப 8ஆம் இடம் நமக்கு வலுவா இருந்தாலே ஜோதிடத்துல வெற்றி அடைய முடியும். அப்ப ஒருத்தருக்கு ஜோதிடம் நல்லா வரணும் அப்படின்னா 8ஆம் அதிபதி ஆக்டிவேட் ஆகணும், அவரு வலுவா இருக்கணும், சுபகிரகங்கள் அவரை பார்க்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்க, 8ஆம் இடம் அப்படின்னா என்ன அப்படின்னா திடீர் பணவரவு, பணவர ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி புதையல், அதிர்ஷ்டம், மேல இருந்து கீழே விழறதும் 8ஆம் இடம் தான். என்ன சொல்றது, நோகாம பணம் வரும், அடுத்தவன் காசு நம்ம பாக்கெட்ல, அந்த மாதிரி கஷ்டப்படாம பணம் வரக்கூடிய விஷயம். அது மாதிரி லாட்ரி, இப்ப லாட்ரி 10 ரூபாய்க்கு வாங்குவோம், 50 லட்சம் விழுந்தா எவ்வளவு பெரிய விஷயங்க, கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. அது எல்லாமே 8ஆம் இடத்துலதான். உழைக்காமல் வரக்கூடிய பணம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு. அப்ப ஒருத்தங்க வெளிநாட்டுல நிரந்தரமா பெர்மனண்டா அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்களா அப்படிங்கறதையும் நம்ம 8ஆம் இடத்தை பார்த்துதான் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மெயினா தீர்க்க ஆயுள் பலம், ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு நம்ம 8ஆம் இடத்தை சொல்றோம். நம்ம 8ஆம் இடம் மறைவு கஷ்டம்னு சொல்றவங்க யாராச்சும் எனக்கு 8ஆம் இடம் ஆயுள் வேண்டாம்னு சொல்லுவோம்னா அந்த வேணுங்கிறது தானே நம்ம எதிர்பார்ப்போம். அப்ப ஒருத்தருக்கு ஆயுள் பலம், ஆயுள் கண்டம் எப்ப ஏற்படுங்கும் போது அந்த 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்தாதான் அதை நம்ம கரெக்டா சொல்ல முடியும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கும் போது எப்படி ஒரு நல்ல பாவகத்துல கெட்ட விஷயங்களும் நடக்குமோ அதே மாதிரி ஒரு கெட்ட பாவகத்துல சில நல்ல விஷயங்களும் நமக்கு கொடுக்கும். அப்ப அங்க அசுபர்கள் இல்லாம இருக்கணும், சுபர்களோட பார்வை இருக்கணும். அப்படி இருக்கும் போது 8ஆம் இடத்தின் மூலியமா வரக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு பெருசா பாதிப்பை கொடுக்காது. சரி, ஒவ்வொரு லக்னத்துக்கும் 8ஆம் இடத்தை எப்படி நம்ம எப்படி பாதிக்கும்? இப்ப மேஷ லக்னம் அப்படின்னாலே 8ஆம் இடம் விருச்சிகம். அப்ப அவங்களுக்கு அவங்கதான் பிரச்சனையே. மெயினா அவங்களுடைய ஆட்டிடியூட் அவங்க வந்து மாத்திக்கிட்டாலே நிறைய பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வெளிவர முடியும்.
அவங்க கிட்ட ஒரு ரகசியம் இருந்துட்டே இருக்கும், அவங்கள பத்தி ரகசியம். நான் வந்து திறந்த புத்தகம், என்கிட்ட எந்த இதுவும் இல்லைன்னு அவங்க சொல்லவே முடியாது. கண்டிப்பா ஒரு ரகசியமான விஷயம் அவங்க கிட்ட இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க எப்பயுமே. இந்த ரிஷப லக்னத்துல இருந்தவங்களுக்கு இது இருக்கும். இந்த 8ஆம் இடத்துக்கு உண்டான காரகத்துவத்தை சொல்றேன். அடுத்தது மேஷ லக்னம். ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 8ஆம் அதிபதி குரு பகவானா வராரு. அப்ப அவங்களுக்கு சின்னதுல இருந்தே கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் தடைகளை கொடுப்பாரு. இது வந்து பொது பலனுங்க. நம்ம சுபர் பார்வை இருக்கும் போது அது மாறும். அப்ப கல்வி தடை, இப்ப ஒரு சுபர் குரு பகவான் பாக்குறாருன்னா எப்படி இருக்கும்? அவங்க ஸ்கூல்ஸ் 2-3 ஸ்கூல்ஸ் மாறி படிப்பாங்க. இப்போ சுபர் பார்வை இல்ல, அசுபரோட தொடர்பு இருக்கு அப்படின்னா படிப்புல அவங்க மந்தமா இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். குரு இல்லைங்களா அப்ப அதுக்கான பிரச்சனைகள் கொடுப்பாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலை இருந்துட்டே இருக்கும் எப்பயுமே. லைஃப் லாங் குழந்தைங்களை பத்தியே நினைச்சு அவங்கள பத்தி ஒரி பண்ணிட்டே இருப்பாங்க எப்பயுமே. அதே மாதிரி பெரிய ஆட்கள், அவங்கள விட பதவியில உயர்வா இருக்கவங்க கிட்ட பணம் விஷயத்துல கவனமா இருக்கணும். பண விஷயத்துல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி சனி பகவான். அவரே பாக்கியாதிபதியாவும் வராரு. அப்போ 9ஆம் அதிபதியா வரதுனால அப்பாவுக்கும் அவருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டே இருக்கும். பூர்வீக பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தா அது அதிகமா இருக்கும். கருத்து வேறுபாடு இருந்துட்டே இருக்கும். இப்ப அவங்க வீட்டுல வேலையாட்கள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா இவங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துட்டே இருக்கும். இவங்க கிட்டயும் ஒரு ரகசியம் எப்பயுமே பாதுகாப்பா வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தின ஒரு ரகசியம் இருந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது ரகசியம், வெளியே தெரியப்படாத விஷயங்கள் அவங்க கிட்ட ஒரு மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க. அடுத்தது கடகராசி. இப்ப கடக லக்னம் அப்படிங்கும் போது 7, 8 கூடையவர் சனி பகவான் தான். அப்ப அவங்க கிட்ட 7ஆம் அதிபதியும் அவருதான் அவங்களுக்கு. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை துணை பற்றிய ரகசியம் அவங்க கிட்ட இருக்கும். கூட்டாளிகள் அப்படிங்கிறவங்க கிட்ட ரொம்ப ஒரு கூட்டு தொழில் பண்றாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொதுவாவே அவங்க வந்து கூட்டு தொழில் செய்யறது சிறப்பா இருக்காது. அது வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதக ரீதியா பார்த்து நம்ம சொல்றது, இது பொதுவான விஷயம். இவர்களுக்கு ஆயுள் பலம், ஆயுள் ஸ்தானம் வலுவா இருக்கும் இவங்களுக்கு. பொதுவாவே கடகராசிக்காரங்க வந்து அவங்க நான் எப்போ என்னுடைய ஆயுள் நான் இறப்பேங்கிறத தெரிஞ்சு வச்சுப்பாங்களாம். இப்ப ஆயுள் ஸ்தானத்துக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் அவங்க கிட்ட எப்பயுமே இருக்காது.
அதே மாதிரி முதுகுக்கு பின்னாடி குத்தியவங்க அவங்களுக்கு யாரு கெடுதல் பண்றாங்க அப்படிங்கறத அவங்க ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க கிட்ட அந்த தெளிவு இருக்கும் அவங்களுக்கு. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க வந்து நமக்கு கெடுதல் தான் பண்ண போறாங்க அப்படிங்கறத வந்து அவங்க ஈஸியா புரிஞ்சுக்க கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். கடகராசி, கடக லக்னத்துல இருக்கவங்களுக்கு. அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு வந்து குருவே அட்டமாதிபதியா வராங்க. அப்ப என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், ரகசியமான காதல் இருக்கும், ரகசியமான நோய்கள் இருக்கும். பெரிய மனிதர்களை அவங்க வந்து பெரிய பெரிய ஆட்களை எதிர்த்துப்பாங்க. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த டாக்குமெண்ட் விஷயத்துல எல்லாம் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி தன விஷயத்திலயும் பிரச்சனைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அது இவங்க தான் கட்டணும். யாரு அந்த மாதிரி பணம் ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்குற விஷயத்துல எல்லாம் அவங்க தலையிடக்கூடாது. எப்பயுமே அதுல கவனமா இருக்கணும். அடுத்தது கன்னி லக்னம். அட்டமாதிபதி செவ்வாய் பகவான் கன்னி லக்னத்துக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்களுக்கு லைஃப்ல இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய இளைய சகோதரத்துக்கு ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவங்க வந்து சென்னையில இருக்காங்க, என்னுடைய கிளைண்ட் தான். அவங்களுடைய தம்பி வந்து சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். திடீர்னு பாம்பே போய் அவனுக்கு பெண்ணா அவன் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டான். இது வந்து ஃபேமிலிலயோ சொசைட்டிலயோ தெரிஞ்சா ரொம்ப அது வந்து அசிங்கமா போயிடும்னு சொல்லிட்டு அதை வந்து மறைமுகமா வச்சு இன்னும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி இளைய சகோதரத்தை அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை அவங்க ஒரு ரகசியமா அதை பாதுகாத்து வச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது கோபம் வந்து அது தப்பு செஞ்சுட்டு அதுக்காக வருத்தப்படுவாங்க. இந்த கன்னி லக்னத்துல இருக்கவங்க மறதி ஜாஸ்தி இருக்கும். ஒரு பொருளை வச்ச எங்க வச்சேன்னு தெரியாம அதை வந்து தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான மறதி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு. துலா லக்னம், இவருக்கு துலா லக்னத்துக்கு சுக்கிர பகவான் தான் எட்டாம் அதிபதியா வராங்க. அப்போ இவங்க குடும்பத்துல ஒரு ரகசியமான விஷயத்த மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. ஏன் இந்த ரகசியம் ரகசியம் சொல்றேன்னா, எட்டாம் இடம் அப்படின்னாலே நமக்கு ரகசியமான விஷயங்கள். அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு அந்த ராசிக்கு தகுந்த மாதிரியான ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அப்ப துலாம் ராசிக்காரங்க குடும்பம், சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரங்க. அப்ப அவங்க குடும்பத்துல ஒரு விஷயத்த மறைமுகமா மெயின்டைன் பண்ணுவாங்க. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா அவங்களுக்கு வரும். அதாவது திருமணம் நிச்சயம் நின்னு போறது, இல்ல தள்ளி போறது, வீட்டுல திருமணத்தப்ப பிரச்சனைகள் ஏற்படுறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி உல்லாசத்தை ரொம்ப உல்லாசமா இருப்பாங்க. இப்ப எட்டாம் அதிபதியோட திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சுபகிரகம் பார்வையோ அது சுபகிரகமாக இருந்தாலோ இப்போ நான் மீன லக்னம் சொன்னேன். எனக்கு குரு பகவான் சுபகிரகம், அவர் வந்து துலாம்ல தான் இருக்காரு. இப்போ குரு பகவானோட திசை தான் போயிட்டு இருக்கு. குரு பகவானோட திசையில சுக்கிர பகவானோட புத்தி தான் போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல எனக்கு எல்லாமே நல்லதா நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் ஸ்டேஜ்ல எல்லாம் பேசுனது கிடையாது, இது செகண்ட் டைம். இது இந்த மாதிரி நிறைய ஜோதிடத்துல இன்னும் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்கேன் நானு. என்னுடைய குருமார்கள் முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா இந்த எட்டாம் அதிபதியோட கனெக்டிவிட்டினாலதான் இது நடக்குது. இப்ப அந்த மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்கும் போது சுப கிரகங்களா இருக்கும் போது நமக்கு பெரிய பாதகத்தை தராம நன்மையும் கண்டிப்பா செய்வாங்க. அதே மாதிரி துலாம் லக்னம் அப்படிங்கும் போது சில விஷயம் இவங்களும் ரகசியமா மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு பர்சனலா ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்ணுவாங்க, அது யாருக்குமே வெளியே தெரியாது. விருச்சிக லக்னம் புதன் பகவான் தான் எட்டாம் அதிபதியா வர்றாங்க. அறிவு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் வரும். அறிவு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் அப்படின்னா இவங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பாங்க, அதை வேற யாராவது அதை யூஸ் பண்ணி பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. புக் எழுதுறது, இந்த மாதிரி சயின்டிபிக்கா நிறைய விஷயம் அவங்க டேலண்டா கண்டுபிடிப்பாங்க. ஆனா அதை மெயின்டைன் பண்ண தெரியாது. அதை உடனே மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க, அதை அவங்க யூஸ் பண்ணி பெரிய ஆளா ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அப்புறம் உறவுகளால் பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கும் புதன் பகவான் அப்படிங்கறதுனால தாய்மாமன் வழியில அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். டாக்குமெண்ட் ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா புதன் பகவான் எட்டாம் அதிபதியா வர்றதுனால இது டாக்குமெண்ட் விஷயத்துல, பத்திரத்துல கையெழுத்து போடுறது, ஜாமீன், இதுல எல்லாம் இவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் விருச்சிக லக்னக்காரங்க. அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு சந்திர பகவான் எட்டாம் அதிபதியா வராங்க. அப்ப சந்திரன் அப்படின்னாலே அம்மா தான், மாமியார். மாமியார் நம்ம லிஸ்ட்ல சேர்த்த வேணாம், எப்படினாலும் பிரச்சனை வரும். சோ அதை விட்டுறலாம், நம்ம அம்மாவை எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நம்ம எப்படி மாமியார் இருந்தாலும் நமக்கு அது ஒத்து வராது, அந்த டாபிக் வேணாம். அம்மா விஷயத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் வரும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்திலையும் பண விஷயத்திலையும் கவனமா இருக்கணும் அவங்க. படிப்பு, ஆயுள் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். விவசாயம் சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இப்ப விவசாயம் பண்றாரு அப்படின்னா தனுசு லக்னம்னா அவருக்கு அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்தது மகரம். மகர லக்னத்துக்காரங்களுக்கு சூரிய பகவான் வந்து அட்டமாதிபதியா வராங்க. அப்போ தகப்பனாரை பற்றின பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் அப்படிதான் கவர்மெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், மேலதிகாரிகள் கிட்ட அவங்க இவங்க நல்லபடியாவே நடந்துகிட்டாலும் பேர் கெட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொட்டீனா லைஃப்ல ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி அரசாங்கத்துல மூலியமா நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கணும்னா ஈஸியா அவங்களுக்கு அது சக்சஸ் ஆகாது, ரொம்ப போராடி தான் அதுக்கப்புறம் தான் அதை பத்தின ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளை பகச்சுப்பாங்க இவங்க.
அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கும்ப லக்னம் இவங்களுக்கும் அதே சேம் தான். புதன் பகவான் தான் எட்டாம் அதிபதியா வராங்க. பொதுவாவே நம்ம என்ன சொல்லுவோம், கும்ப ராசி லக்னக்காரங்களை மனசுல என்னன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. எங்க வீட்டுல கூட ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க எப்ப என்ன நினைப்பாங்க, இல்ல அவங்க மனசுல எப்படி கால்குலேட் பண்றாங்க ஒண்ணுமே புரியாது. அப்போ அவங்களுக்கு புதன் பகவான் தான் எட்டாம் அதிபதியா வராரு. சோ அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஏதாவது ஒரு மிஸ் பண்ண மாதிரியே இருப்பாங்க. இதுதான் அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவுபடுத்த மாட்டாங்க. புதன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கும் வரும். இவங்களும் பாத்தீங்கன்னா கல்வி சம்பந்தமான ஒன்னா கல்வி தடையா இருக்கலாம், நிறைய ஸ்கூல்ஸ் மாறி படிச்சிருக்கலாம், இல்ல ஸ்டாப் பண்ணிருக்கலாம், டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே இவங்களுக்கும் வரும். உறவுகள் மூலியமான எந்த சப்போர்ட்டும் இவங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சுக்கிர பகவான். இவங்களுக்கும் சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களால் பிரச்சனைகள், அவப்பெயர் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஆனா மீன லக்னத்துக்காரங்க, ஏன்னா என்னுடைய லக்னம் இல்லையா, நான் பாசிட்டிவா நானும் சொல்லணும்ல. இப்பதான் எங்க ஐயா சொன்னார், ரொம்ப ஃபீல் பண்ணேன், நானே நெகட்டிவ் சொல்லக்கூடாது. இவங்க கிட்ட எப்பயுமே பொருளாதாரம் இருந்துட்டே இருக்கும். அதுக்குன்னு நீங்க நிறைய பணம் வச்சிருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. காமனா அவங்க கிட்ட எக்கனாமிக்கலா ஒருத்தங்க கிட்ட போய் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க எப்பவுமே. அந்த விஷயம் இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம யாரு சப்போர்ட் பண்ணலையோ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களோட சப்போர்ட் நமக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள போய் தாஜா பிடிக்கணும் இல்லையா, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய இதை மாத்திப்போம். அப்போ நமக்கு பாதகம் செய்யக்கூடிய கிரகங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டாலே போதும். இப்ப மீன லக்னம் அப்படின்னா குரு பகவான், குருமார்களை மதிச்சு அவங்க வழி நடத்துற வழியில போனாலே போதும், நமக்கு இந்த 6, 8, 12 இந்த பாவங்களுடைய தோஷங்கள் பெருசா நம்மள பாதிக்காது. எனக்கு வாய்ப்பளித்த ராஜா சங்கர் ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது எட்டாம் பாவத்தை பற்றி ஜெயந்தி ஸ்ரீ அம்மா அவர்கள் மிகவும் அற்புதமாக சொன்னாங்க. அம்மா அவர்களுக்கு நமது கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மேடம் வந்து ஜெயந்தி ஸ்ரீ மேடம் வந்து ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. இந்த எட்டாம் பாவத்துல, வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மேடம் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சிறப்பு செய்யறீங்கன்றது கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மகிழ்ச்சி. யாருக்கெல்லாம் லக்னாதிபதி